இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
salem மாவட்டம் Thammampatti பேரூராட்சி திமுக வசம் உள்ளது. தலைவராக கவிதா உள்ளார். Thammampatti யில் பதினெட்டு வார்டுகள் உள்ளன. திமுகவுக்கு பதினோரு கவுன்சிலர்களும் அதிமுகவுக்கு மூன்று கவுன்சிலர்களும் காங்கிரசுக்கு இரண்டு கவுன்சிலர்களும் உள்ளனர். இரண்டு பேர் சுயேட்சைகள். Thammampatti யில் உள்ள பதினெட்டு வார்டுகளிலும் அடிப்படை வசதிகளை செய்வதற்காக ஐந்து கோடியே எண்பத்தாறு லட்சம் ரூபாய் தமிழக அரசின் பொது நிதியிலிருந்து ஒதுக்கப்பட்டது. ஆனால் தலைவர் கவிதாவும் அவர் கணவர் கவுன்சிலர் ராஜாவும் வார்டுகளுக்கு நிதியை ஒதுக்க அனுமதி தராமல் நிறுத்தி வைத்துள்ளதாக திமுக கவுன்சிலர்களே குற்றம் சாட்டுகின்றனர். அடிப்படை வசதிகளை செய்ய முடியாததால் வார்டு பக்கம் தலை காட்ட முடியவில்லை. உடனடியாக அரசு வழங்கிய நிதியில் வளர்ச்சிப் பணிகளை துவங்க வேண்டும் என வலியுறுத்தி திமுக, காங்கிரஸ், அதிமுகவைச் சேர்ந்த பதினோரு கவுன்சிலர்கள் பேரூராட்சி அலுவலகம் முன் காலவரையற்ற உண்ணாவிரதத்தை துவங்கியுள்ளனர்.
நாங்கள் கவுன்சிலருங்களாம் இன்னைக்கு வந்து போராட்டம் நடத்துகிறோம். எதனாலன்னா அமைச்சர் வந்து பொது நிதியிலிருந்து அஞ்சு கோடியே எண்பத்தி ஆறு லட்சம் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. எல்லா வார்டுக்கும் ஒதுக்கியிருந்தாங்க. ஆனால் வந்து இங்கே எங்கள் தலைவரும் தலைவரோட வீட்டுக்காரும் சேர்ந்து ஏஎஸ் வாங்க விடாமல் அதை வந்து தடுத்துட்டு இருக்காங்க. அதனால இன்னைக்கு நாங்கள் வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். வார்டுக்குள்ளார எங்களால் போகவே முடியல. ஏன்னா எந்த வேலையுமே வார்டில் வந்து செய்யாதனால எங்களுக்கு ரொம்ப இதாக இருக்குது. இவங்க வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணி இது பண்ணி வச்சுக்கிட்டு வார்டுக்கு எந்த வேலையும் நடத்த விடாமல் பண்ணிட்டு இருக்காங்க.
இப்ப Thammampatti யில பொது நிதியிலிருந்து அஞ்சு கோடி எண்பத்தாறு லட்சம் அமைச்சர் வந்து ஒதுக்கி எல்லா வார்டுக்கும் பணி செய்யணும்னு ஒதுக்கியிருக்காரு. இதை வந்து Thammampatti பேரூராட்சி சிற உறுப்பினர் மன்ற கூட்டத்தில் தீர்மானம் பாஸ் பண்ணியாச்சு. ஆஃபீஸில் நாங்கள் ஏன் இன்னும் வரலன்னு போய் ஏடி ஆஃபீஸில் கேட்கும்போது இவங்க வந்து தலைவரும் அவங்க வீட்டுக்காரர் கவிதா கவிதாவும் கவிதா வீட்டுக்காரர் விபிஆர் ராஜாவும் அதை போய் அமைச்சர் ஆஃபீஸில் போய் பிஏ மூலியமா சொல்லி இங்கே வந்து அதை போட விடாம தடுத்து பல பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டு கேட்டால் நாங்களாம் ஒன்றும் பண்ணலங்கிறது. அப்புறம் நாங்கள் போய் கேட்டோம்னா ஒன்றும் இல்லை நீங்கள் போங்கன்னு சொல்கிறாங்க. ஏடி வந்து நான் போட்டு தரேன், நம்ம நாளைக்கு போட்டு தரேன், இன்னைக்கு போட்டு தரேன்னு இப்படியே பல முறை சொல்லியும் நாங்களும் இந்த டே தேதி அறிவிக்கிறதுக்குள்ள இந்த ஊர் நம்ம எப்படியாவது வந்து வேலையை ஆரம்பிக்கணும்னு இப்போ உண்ணாவிரத போராட்டம் உட்காந்துருக்கிறோம். எங்களுக்கு அந்த அஞ்சு கோடி எண்பத்தாறு லட்சம் வேலைக்கு உண்டான ரெக்கார்டை வந்து அவங்க கையெழுத்து போட்டு எங்களுக்கு இங்கே வர வரலாம், நாங்கள் இந்த இடத்த விட்டு நாங்கள் எந்திரிக்க மாட்டோம்.
ராஜா Thammampatti திமுக நகர செயலாளராக இருந்தார். அவர் மீது புகார்கள் வந்ததால் நகர செயலாளர் பதவியை திமுக தலைமை பறித்தது. புதிய செயலாளராக சண்முகம் இரண்டு மாதங்களுக்கு முன் நியமிக்கப்பட்டார். அதிருப்தியடைந்த ராஜா நலத்திட்டங்களை தடுத்து அரசுக்கு அவப்பெயர் ஏற்படும் விதமாக செயல்பட்டு வருவதாக திமுக கவுன்சிலர்கள் கூறுகின்றனர். Thammampatti திமுகவில் ஏற்பட்டுள்ள கோஷ்டி மோதல் காரணமாக வளர்ச்சிப் பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக Thammampatti மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.